Hello everyone, this is Jagan from J Design Interiors. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டாக கம்ப்ளீட் பண்ண கீழ்ப்பாக்கம்ல ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பங்களா ஹவுஸ்க்கு வந்து PAINTING WORK பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ அதை பற்றி வந்து ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேட்டுங்க. ஸோ கேட் ஃபுல்லாகவே வந்து நம்ம என்ன பெயிண்ட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து டிகோ ஃபினிஷ் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிகோ பெயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக அந்த காருக்குலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ஸோ மெட்டாலிக் பெயிண்ட், ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபினிஷான பெயிண்டிங்க. ஸோ வந்து ஹை கிளாஸில் வரும். உங்களுக்கு ரஸ்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்கும் இந்த மாதிரி மெட்டாலிக் பெயிண்ட்ஸ் வந்து நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்டீரியர் வால், அதாவது வந்து அவுட்டோர் பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கீங்க. ஸோ இது கலர்ஸ் எல்லாமே வந்து ஆஸ் it is முன்னாடி என்ன கலர் இருந்ததோ அதே கலரை தான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ கலர்ஸ் எதுவுமே வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலைங்க. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்துச்சு. ஸோ சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் திரும்பியும் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அடிஷ்னல் கலர் கொடுக்கும்போது வந்து திரும்பியும் வந்து அது பழைய கலர்லாம் கொஞ்சம் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் ஒர்க்ஸ் இருந்திருக்கும். ஸோ அது இப்போ வந்து நமக்கு அந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் எதுவும் அடிஷ்னலாக வரல. ஸோ அதே கலரை மெயின்டைன் பண்ணனால வந்து கொஞ்சம் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1 மந்த் கிட்ட ஆயிடுச்சுங்க இந்த வீடு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஸோ பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஒரு கட்டப்பட்ட வீடுங்க இது. இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பெட்ரூம்ஸ் அந்த மாதிரி உள்ளே இருக்குங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ground floor and second floor மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு. ஸோ பார்த்துருப்பீங்க, இது வந்து சைடில் இருக்க ஏரியாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து எக்ஸ்டீரியர் பெயிண்டிங் என்ன பண்ணியிருக்கோம், என்ன பெயிண்ட் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபிக்ஸிட் பெயிண்டிங் தாங்க பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏன் இது நம்ம ஏஷியன் பெயிண்ட்ஸ்லேயே பண்ணியிருக்கோம். ஏஷியன் பெயிண்ட்ஸ்லேயே ஒரு கோட் பண்ணியாச்சுங்க. ஸோ அவுட் எக்ஸ்டீரியர் பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து டாக்டர் ஃபிக்ஸில் வந்து இந்த கலர் கொடுத்து நம்ம வாங்கி பண்ணியிருக்கோம் டேம் ப்ரூஃப் மாதிரி. இதனால் என்ன நமக்கு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம மழை தண்ணி மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கூலிங்காக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உள்ளே வந்து வாட்டர் கசிகிற ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக வராதுங்க. ஸோ எங்கெல்லாம் கிராக் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு வந்து கிராக் பட்டி வச்சு முன்னாடியே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பெயிண்ட் பண்ணியிருக்கோங்க. இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு கிளாஸி ஃபினிஷில் தாங்க இருக்கும் எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டுமே கூட. நம்ம இன்டீரியருக்குலாம் ராயல் ஷைன் அது மாதிரிலாம் அடிக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ ஒரு கிளாஸி ஃபினிஷ் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி எக்ஸ்டீரியர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் அடிக்கிறது மூலியமாக ஒரு கிளாஸி ஃபினிஷில் இருக்கும். நமக்கு வந்து டஸ்ட்டுமே சரி மழை தண்ணியும் சரி நம்ம வாலில் வந்து கண்டிப்பாக வந்து ஒட்டாதுங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீட்டில் அந்த வாட்டர் தண்ணியில் நம்மளோட உள்ளே இருக்க வால்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊறுற மாதிரி இருக்கும், எல்லா வாலும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து இந்த மாதிரியான பெயிண்ட் அடிக்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து ஏற்படாதுங்க. ஸோ அதுக்காக தாங்க இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்துருப்பீங்க டோர் ஃப்ரேம் எல்லாமே வந்து என்ன மாதிரி பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. ஸோ ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து ஆஸ் it is முன்னாடி என்ன கலர் இருந்ததோ அதே கலர் தாங்க மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஸோ எதையுமே மாற்றலை. ஈவன் பார்டர் எல்லாமே ஒயிட் கொடுத்துருக்காங்க, பாட்டமில் பார்த்தீங்கன்னா எல்லோ கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாகவே முடிச்சிருக்கோங்க. ஸோ இது டோர் ஃப்ரேம்லாம் பார்த்துருப்பீங்க, window door frame, window frame. So எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து எனாமல் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கிரில் எல்லாமே வந்து அவங்க ஆஸ் it is முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் கோல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போ டெரஸ் பார்த்துருக்கோங்க. ஸோ இந்த டெரஸுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு என்னென்ன பெயிண்ட் என்னென்ன இருந்தோ ஸோ எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த பார்த்துருப்பீங்க, இது வந்து ஒரு ஓப்பன் டெரஸ் மாதிரிங்க. ஸோ சிட் அவுட்டுக்காக பார்த்தீங்கன்னா வந்து ரூஃப் டாப் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரூஃப் டாப்புமே வந்து ஸோ ஒரு பிளாக்கில் கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் நாங்கள் வந்து கலர் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ க்ரீன் ஆல்ரெடி ஷீட் இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து க்ரீனே போட்டிருக்கோங்க. ஸோ மேலேருந்து கீழே பார்ப்பீங்க. ஸோ எக்ஸ்டீரியர் பேரப்பட் வால் பார்த்துருக்கீங்க. ஸோ இந்த பேரப்பட் வால் வந்து இதுக்கு மட்டுமே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ப்ரூஃபிங்காக போட்டிருக்கேன். ஸோ நம்ம செகண்ட் ஃப்ளோர்லேருந்து தண்ணி லீக் ஆகுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து எக்ஸ்டீரியர் ஃப்ளோர் ஒரு டேம் ப்ரூஃப் கோட் பண்ணியிருக்கேன். அதாவது நம்மளோட செகண்ட் ஃப்ளோர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ளோரிங் கம்ப்ளீட்டாகவே வந்து ஒரு டேம் ப்ரூஃப் கோட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபைபர் வச்சு அந்த கிளாத் வச்சு நம்ம கொடுத்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டென்சிட்டியுமே கூட இருக்கும். உங்களுக்கு வந்து தண்ணி உள்ளே கசிகிற ப்ராப்ளம் வந்து இருக்காது. இதை பற்றி மட்டுமே வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மேலே இருக்க லாஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஓடுலாம் ஓட்டியிருப்பாங்க. ஸோ அந்த ஓட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரலாகவே வந்து ஓட்டுக்குலாம் வந்து டெரக்கோட்டா கலர் தாங்க இருக்கும். ஸோ அது வந்து ஒரு நாளடைவில் வந்து உங்களுக்கு டல்லாயிரும். ஸோ அதுக்குமே வந்து நம்ம ஆக்சுவல் என்ன கலர் இருக்கோ அதே கலர் வந்து அதே டெரக்கோட்டா கலரே கொடுத்துருக்கோங்க. ஸோ இது வந்து இதே கலருக்கு மெயின்டைன் பண்ணுறதுனால வந்து நம்ம கீழே எலிவேஷன் லுக் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு டஸ்ட் எதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு கிளியராக இருக்காது. மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க டெரக்கோட்டா கலரை பொறுத்த வரைக்கும். கீழே பார்த்துருப்பீங்க, அதுக்குமே வந்து ஒரு டேம் ப்ரூஃப் கோட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர். ஸோ அதாவது second floor and third floor ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி இதுக்குமே வந்து அந்த டெரக்கோட்டா கலரில் இருக்க அந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டுமே வந்து அடிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோர் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆஸ் it is அவங்க வந்து முன்னாடி வந்து இதே பேட்டர்னில் இருந்ததுங்க. லைட் பிங்க்கு வித் வந்து ஒயிட் பார்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையுமே வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க கம்ப்ளீட்டாக பெயிண்டிங் பண்ணி முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டுமே வந்து அந்த நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த ஏஷியன் பெயிண்ட்ஸில் தான் அங்கே வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்டீரியர் பற்றின வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.